என் சாமி,
இந்த அண்ணன்
ஐயா,
சரி பண்ண.
என் சாமியை வீட்டுக்கு கொடுத்துருங்க, உங்களுக்கு கோடி பிள்ளைய கிடைக்கு.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
என் சாமியை பார்த்துக்கிறேன், என் சாமியை பார்த்துக்கிறேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அம்மா
அமைதியா பேசு.
என் சாமியை மீட்டு கொடுத்துருங்க எனக்கு. என் சாமியை மீட்டு கொடுத்துருங்க. நான் என் சாமி தான் எனக்கு ஆதாரம். என் சாமி, என் சாமி, என் சாமியை பார்த்துக்கிட்டு கொடுத்துருங்க.
இவ்வளவு நாளாக பயந்துக்கிட்டு கடலுக்கு போகாம தான் இருந்தாப்புல. இப்படி தொடர்ந்து பிரச்சனையா இருக்கு, வேண்டாம் கடலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி இருந்தவங்க தான் குடும்பத்துல எல்லாம் பிள்ளை எல்லாரும் வறுமையின் காரணமா சரி என்ன செய்யறது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்பதான் ஒரு மாசமா தான் கடலுக்கு போறாப்புல. இப்படி கடலுக்கு போக வேண்டாம், இப்படி இங்கே கரையை தான் வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல.
ம்.
முதல்ல கடலுக்கு போனவு தான் இப்படி இலங்கை கடற்படை தொடர்ந்து இதாக இருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு மாசமா தான் கடலுக்கு போறாப்புல.
ம்.
இந்த சூழ்நிலையில் இப்படி இருக்கு.
ம்.
ரெண்டாவது, இப்போ எந்த ஆட்களுமே இங்கே ராமேஸ்வரத்துல கடலுக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க.
ம்.
எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா பயந்துக்கிட்டு. ஆனால் ராமேஸ்வரத்துல தான் நல்ல உரிய சம்பளங்கள் கிடைக்கும், மற்ற ஊரை மாதிரி கிடையாது இருக்காது இங்கே.
ம். ம். ம்.
அதனால இங்கே இப்போ நம்ம உள்ளூர்ல இருந்தால் நம்ம தொழிலுக்கு போயிட்டு நம்ம குழந்தை பொண்டாட்டி பிள்ளைகளை டெய்லி பார்த்துடலாம், இது பண்ணிடலாம்னு சொல்லி தான் எல்லா மக்களும் இங்கே போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஆனால் இப்போ இந்த பிரச்சனைனால அவ்வளோ பேருமே இந்த ஊரை காலி பண்ணிட்டு கர்நாடகா, கேரளா, பெங்களூர் அங்கே போவாங்க.
ம். ம்.
இன்னொரு மாநிலத்தில் போய் போனால் கொத்துடுமையாக தானே இருக்கும். நம்ம மாநிலத்துக்கு அங்கே போயிட்டு உரிய சம்பளம் கிடைக்காது.
இருக்கணும். ம்.
மறுபடியும் அங்கே உழைச்சிட்டு ஒன்றும் கிடைக்காது. வேற என்ன செய்யறது, 100 200 கொடுப்பாங்க. அங்கே போய் பேச முடியாது.
ம்.
திருப்பி இங்கேயே திருப்பி வர்றது ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னைக்கு நிலைமை வந்து ராமேஸ்வரத்தில் இதுவரை இனப்பிரச்சனை உள்ள காலத்தோட இப்படி இல்லை, அவ்வளோ மோசமாக இருக்குது இங்கே உள்ள தொழிலுடைய இலங்கை கடற்படத்து இது.
ம்.
எனக்கு பிடிச்சிட்டு போனால் 6 மாதம் செய்யுது.
ம்.
மறுபடியும் பிடிச்சிட்டு போனா
இப்படி பல்வேறு கட்டம் இதுவரை இவ்வளவு பிரச்சனை நடக்குது,
ம். மறுபடியும் முடிச்சிட்டு போனா.
18 மாசம் ஜெயிலு.
ம்.
இப்படி செயல் இருக்குது. ஆனா அரசு வந்து இந்த விஷயத்துல நான் வந்து என்னடா உங்களை திருப்பி திருப்பி குற்றச்சாட்டை ஒரு மத்திய அரசு மேல சொல்றேன்னு சொல்றதுல எதுவும் இல்லை.
ஆனா வந்து இதுல பிடிபட்ட மீனவர்கள் பல பேர் வந்து
நான் மத்திய அரசுல முரளிஜி இது இணையமைச்சரையும் சந்திச்சிருக்கோம். இது இப்போ உள்ள சீசங்கர் முன்னாள்
என்ன சொல்றாருங்க?
மீட்டு தர்றோம், அது தர்றோம், இது தர்றோம் தான் சொல்றாங்களே, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது.
நிரந்தர தீர்வு இல்லை.
இலங்கையில இதுவரை எனக்கு தெரிய இலங்கையில ஒரு 15 படகை வந்து இலங்கை நீதிமன்றத்துல போய் நாங்க வாதாடி
தீர்வே கிடையாது, எந்த ஒரு சிவில் தீர்வு கூட கிடையாது.
எடுத்துட்டு வந்தீங்க.
எடுத்து இல்ல விடுதலை பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ. ம்.
அந்த படகுக்கு ஒரு மாசமாச்சு. இதுவரை வந்து அந்த படகுக்கு சால்வேஷன் கொடுக்கல.
ஒரு வருஷம்
ஒரு வருஷமாச்சு.
ஆ.
நம்ம அரசு வந்து ரொம்ப
ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு.
மெத்தனமா இருக்கு இந்த விஷயத்துல.
இலங்கை நீதிமன்றத்தில் அந்த படகு விடுவிச்சு உங்க நாட்டுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
என்னதான் பண்றதுன்னு எங்களுக்கே தெரியல.
ஒரு வருஷமா விடல.
ஒரு வருஷம். ஆமா, இலங்கை நீதிமன்றம் விடுவித்துருச்சு
இல்ல இலங்கை நீதிமன்றம் பறிமுதல் பண்ணிட்டு படகை நாங்க போய் வாதாடி 3 லட்சம் ரூபாய் படகு செலவு சொந்த செலவழிச்சு 15 படகை ரிலீஸ் பண்ணிட்டோம்.
சொந்த காசை போட்டு.
சரி,
அந்த படகுக்கும் நாங்க ஒரு வருஷமா கேட்கிறோம், படகு சால்வேஜ் தாங்க, நாங்க போய் எடுத்துட்டு வர்றோம்.
என்னன்னு?
இங்க உள்ள அனுமதி எங்களுக்கு கிடைக்கல.
சால்வேஷன் என்ஓசியும்
நாங்க படகை போய்
ஓ,
விடுவிக்கிறது எங்களுக்கு
விடுதலை
யார் தரணும்
ஆட்சேபம் இல்லை.
நம்ம இந்திய கவர்மெண்ட் கொடுக்கணும், எடுத்துட்டு வர்றது.
எங்களுக்கு அனுமதி வாங்க போய் அதை போய் எடுத்துட்டு வாங்க.
ஒரு வருஷம் ஆச்சு. நாங்க மாமல்லபுரம் வந்தாங்க, அங்க வந்தாங்க, இங்க வந்தாங்க, இப்ப வந்தாங்க, கொடுத்த சீராத்தான் இருக்க ஒழிய அந்த சால்வேஸ்டிங் கிடைக்கவே இல்லை. ஆனா ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. மீனவனா பிறக்குனது பெரிய பாவமா இருக்கு. ஏன்டா மீனவனா பிறந்த முடியும்? அது மாதிரி ராமேஸ்வரம் மீனவனா பிறக்குன தீ போயில பேர் அவ்வளவு இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்ன செய்யணும்னு எங்களுக்கே தெரியல. எங்க சூழ்நிலையில இப்படி இருக்கு, இந்த இப்படி இருந்தா எப்படி
இந்த ராமேஸ்வரத்துல கோயில வச்சு
போய் அழைச்சாலும் வந்துருவாங்க.
எந்த கடல் நேத்து முதற்கண்டு என் போட்ல போனாலும் கூட, நேத்து முதற்கண்டு என் போட்ல போற டிரைவர் கூட நான் கடலுக்கு வர மாட்டேன்னு இன்னைக்கு 100
குளம் முறிச்சு கொண்டு கொண்டுட்டாங்க. கொண்ட சாமி
அப்படியா?
போயிட்டாப்ல. எப்படி வருவாங்க கடலுக்கு?
ம்.
இப்படி இருந்தா எப்படி படகை இயக்கிறது? கடலுக்கு போனா தான் நான் அவங்க ஒரு 1000 500 எனக்கு என்னுடைய குடும்பத்தை ஜீவனாம்சம் பண்ண முடியும், என்னுடைய குழந்தைகள் இது பண்ண முடியும். எங்களையும் எங்க பிள்ளைகளும் கடலுக்கு போறாங்க, எங்களை மட்டும் இல்லை, எங்க பிள்ளைகளும் கடலுக்கு போறாங்க.
ம்.
இப்படி இருந்தா எப்படி இது பண்ண முடியும்?
நீங்க தான் தீர்வு சொல்றதுக்கு அரசுக்கு ஒரு வழக்கு போட்டு எதையாவது ஒண்ணு பண்ணணும்.
தீர்வுக்கு என்ன அதைத்தான் நான் சொன்னதுக்கு நாங்க சொல்லியிருக்கேன். அது வந்து பேசி கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். இப்ப இவங்களுக்கு இருக்கு, இவங்க பார்த்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு
எங்களுக்கு பாருங்க, வாங்க இங்க போய் வீட்டை பாருங்க சாமி.
ம்.
எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது.
சேர்ந்த வீடு கூட திமிர் ஒண்ணு அடிப்படை எதுவுமே அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. என் ஜாமி கடவுள் எப்ப வருவாரு
இதான் வீடு. மூணு பசங்க, மூணு பிள்ளைங்க.
வாழ்வாதாரமே எங்க அப்பா தான் சார்.
ம்.
இன்னும் ஒரு பெண்ணு கல்யாணமே முடிக்கல.
அந்த பொண்ணு ஒண்ணு, ரெண்டு பசங்க.
கடலுக்கு போயிட்டு அன்னன்னைக்கு கொண்டு வந்தது எங்க குடும்பத்தோட வாழ்வாதாரமே.
இந்த இதுதான் அடிப்படை வசதிங்கிறது சுத்தமா கிடையாது.
இன்னும் என் மகனுக்கு வசதி இல்லாம கல்யாணமே முடிக்கல. 31 வயசாச்சு எனக்கு மகன்.
ஆமா,
அவ்வளவு ஒரு வசதி கம்மியில இருக்கேன் நான். இப்படி ஒரு இடத்துல போயிட்டாங்க.
இந்த குடும்பத்துடைய வாழ்வாதாரம் உண்மையா ஒளிச்சு அவர் ஒருத்தர் வருவார்.
வாழ்வாரே என் ஜாமி தான், என் வாழ்வாரே என் ஜாமி தான்.
எங்க அப்பா அன்னன்னைக்கு போயிட்டு வந்து காசு இருக்கிறது எங்க குடும்பத்தோட வாழ்வாதாரமே.
31 வயசாச்சு என் மகனுக்கு. வசதி வாய்ப்பு இன்னும் கல்யாணமே முடிக்கல சாமி. அப்படி ஒரு வரம் நம்ம சாமியே அடிச்சு கொண்டுட்டாங்க, குளம் முடிச்சுல கொண்டுட்டாங்க. அதான் விதி வந்து போயிட்டான்னு வர முடிச்சு அதை காப்பாத்தி
ம்.
எங்க அப்பாவை கண்டுபிடிச்சு கொடுத்தாலே போதும்.
கொடுக்கல, என் ஜாமியை காப்பாத்தி கொடுக்கல, காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், உங்க மக்கள்லாம் நல்லா இருப்பாங்க.
முயற்சி எடுப்போமா?
முயற்சி எடுத்துருங்க.
நீங்களும் வந்து புகார் கொடுக்கறதுக்கான வழிவகைகள் பாருங்க.
உங்க முயற்சி எடுத்தா எங்க ஜாமி வந்துடும். எனக்கு சாமி எப்படி வந்தான் அன்னைக்கு நான் போராட்டம் பண்ணியிருப்பேன்.
உங்கள்
அந்த பாடியோட என் ஜாமி வரட்டும். செத்த புண்ணியால நல்ல மனுஷன். அவங்கள வந்து கெடுக்கக்கூடாது. நம்ம சாமி தேவைப்பட்டீங்க அதை செய்யக்கூடாது. அந்த நம்பிக்கை வேண்டாம் நம்மளுக்கு.
ம்.
என் ஜாமியை நீங்க தேடி கொடுத்து சொல்லிட நான் நம்பிக்கையோட இருப்பேன். சாமி மட்டும் வரணும்.
ஒரு 5 நாள் படம் 5 நாள்
எங்க புண்ணியம் அப்படி
ம்.
6 நாள் ஆயிடுது சார்.
மனுஷன் தர்மோத்தரு.
இன்னும் எங்க அப்பாவுக்கு என்ன வழின்னு தெரியல.
ம்.
இங்க வழி தெரியாம தெரியல. கண்ணு தெரியும் தெரியாது. புருஷனுக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. ரோட்ல டிரைவர்ல ரஸ்கரத்தா போவாங்க.
ம்.
ரஸ்கரத்தா அவர் பார்த்தாலும் உங்களுக்கு பாவம் இருக்கும். காலாதான் அப்படி இருக்கு.
சரிம்மா, அதிகபட்ச முயற்சி எடுக்கிறோம்.
சரிம்மா.
உங்க கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ஆ?
கோடி புண்ணியம் உங்க நீங்க முயற்சி எடுத்தா எல்லாம் செய்யலாம் மச்சான்.
ஆமா.
நான் மட்டும் செஞ்சு
அரசுக்கு எல்லாத்துக்கும் கோரிக்கை வைப்பாங்க.
ம்.
இது போக என்ன இதுனாலும் உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் சட்ட ரீதியான நடவடிக்கை எல்லாத்துக்குமே
சட்ட ரீதியாக என்ன உதவி வேணும்னாலும் சரி, நான்
நாளைக்கு போட்ட ஹெல்ப் யார்?
உறுதுணையா இருப்பாங்க.
ஒரு ஹெலிகாப்டர் மூலியமா அதை காப்பாற்ற
அது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா இதுக்கு தானே இப்போ உங்களை இது
ம்.
போட்டை கலத்தி பார்க்கணுமே.
பண்றோம்.
ம்.
அது இருக்கட்டும். அவங்க உடைய உதவி அப்படின்னா அண்ணன் தான் உங்கள்கிட்ட சொன்ன போராட்டத்தில் இருக்கும்போது 4 பேர் மீனவர் வந்தாங்க, அவங்க எல்லாம் ரெடி சொன்னானா இல்லையா? அண்ணன் பேர் திருமுருகன் காந்தி. அண்ணன் தான் அந்த ராஜ்கிரணம் மருவ கூறாவி பண்ணு சொல்லி வழக்கு போட்டு எல்லாம் பண்ணவங்க.
ம்.
மீனவர்கள் நம்ம மீனவர்களுக்கு உறுதுணையாக எப்பவும் இருப்பாங்க. அதில் எதுவும் கவலைப்படாதீங்க. அவங்க ஆறுதல் சொல்றாங்க, அதை சொல்றதுக்காக இங்கே வந்திருக்காங்க. உங்களுக்கு என்னன்னாலும் கடைசி வர சட்ட ரீதி என்னென்ன உதவி இருக்கோ அவ்வளோத்துக்கு வருவாங்க.
சட்ட ரீதியான என்ன உதவி வேணாலும் பண்ணிக்கலாம்.
உதவி உங்க கண் கொடுத்தாங்க ஆதாரமே பொருளாதாரம்.
ம். ம்.
நாங்கள் யாருக்கு போய் உங்க கண்
ம். பிள்ளைங்க யாரும் படிக்கிறாங்களா? படிக்கிற பிள்ளைங்க யாரும் இல்லை.
இல்ல, பெரிய பையன் தான், 31 வயசு.
எல்லாம் 10வது 12வது படிச்சுட்டு அப்படி இருக்காங்க.
அப்படியே இருக்காங்க.
மூத்த 12வது படிச்சிருக்கேன், இளையவன் 10 படிச்சிருக்கேன்.
ம்.
வசதி வாய்ப்பு இல்லை, படிப்பு படிக்க வசதி இல்லை. பாருங்க, வீட்டு சிமெண்ட்ல இருந்தாலும் இடிஞ்சு கிடக்கு, அது கூட புதுசாக கொடுத்துருக்கு.
ம். ம்.
ஆணு போல் சின்ன பத்து அவ்வளோ ஒரு வாரத்தில் எங்கள் சாமி உழைச்சாத்தே எனக்கு கடற்கரையிலே கோணி வரைக்குதே எங்களுக்கு கூட்டாங்க.
ம்.
அப்படி இருந்து கட்டலன்னதே அந்த போட்டுக்கு போனாரு. இப்படி கோலம் வரைச்சு பண்ணாட்டி எங்களுக்கு தெரியாது.
இந்த விஷயத்துல இப்போ இவங்க சொல்றது எப்படின்னா, நீங்க போட்டு கரையா வந்த உடனே அந்த பொருட்கள் வரும்ல, அதில் கூனி இதெல்லாம் பொறுக்கி பொம்பளைகளும் பொறுக்கித்தான் இதை ஜீவனாம்சம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க கடல் மேல போய்
அது வந்தாதான் எங்களுக்கு கஞ்சி.
ம்.
இங்க வந்து எந்த பழக்கம் இல்லைல்ல.
உழைக்கிறாங்க. இவங்க போய் என்ன செய்யறது, அதுல போய் அந்த கூனிகளை பொறுக்கி அதுல ஏதாட்டு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி இது பண்ணித்தான் 15 கிடைக்குதா அப்படின்னு தான்
அதுல ஒரு 10 கிடைச்சாலும்
அதாவது அந்த மீன்களை இனம் பிரிச்சு கொடுத்து
நடக்கும்.
ஆ.
அதுல
ஐஸ் பண்ணி கொடுக்கறது.
அதுல போச்சு. அந்த அதுல 10 100 கொடுக்கறத நாங்க அதை கஞ்சி குடிச்சோம். யாருமே எனக்கு கையெழுத்து கூட போட தெரியாது, என் ஜாமிக்கும் கையெழுத்து போட தெரியாது.
ம்.
சைக்கிள் கூட அவர் போட தெரியாது. அப்படியே அவர் சாமி அவங்க
அவசியமா தேவையான உதவிகள் செய்யறதுக்கு முயற்சி
சரி
தேவையான ஒரு போடிக்குமே அவங்க பிள்ளை பக்கம் நல்லா இருக்கணும்.
பண்றோம்.
அவங்க மட்டும் நெஞ்சு போய் என் ஜாமியை மீட்டு கொடுத்துருங்க. எங்கிட்ட கிடைச்சாலும் கையை பிடிச்சி கொடுத்துருங்க. அவங்க உங்க காலில் கும்பிட்டு
இது
இல்ல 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 இல்ல.
அம்மா, எந்திரிங்கம்மா, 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 எந்திரிங்க, இருங்கம்மா, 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 இருங்க,
சாமி பத்தி என் சாமி பத்தி நான் இழந்தாலும் எனக்கு கட்டில காட்டி கொடுத்துருங்க. சாமி மட்டும் காட்டி கொடுத்துருங்க ஐயா. சாமி
நீங்க இருங்க, இருங்க, இருங்க. உங்க கண்ணீருக்கு விடை கிடைக்கும், பதில் கிடைக்கும்.
இல்ல, இப்ப நாங்க வந்ததுக்கே இப்போ ஒரு ப்ரெஷர் இருக்கும், அழுத்தம் இருக்கும்.
ம். தேவையானது உங்களுக்கு வந்து சேரும்.
அது வந்திருக்கீங்களா, இதுவே ஒரு ஒரு அடுத்த முதல் கட்டமா இருக்கும்.
அவர்
நம்ம இன்னும் விஷயம்லாம் பேச எல்லாரும் வச்சுட்டு பேச முடியாது.
சரி,
மிக விரைவாக உங்களுடைய பிரச்சனை தீரும், மீனவருடைய ஒட்டுமொத்தமான மீனவருடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு என்ன அரசு இப்ப அப்படிதான் இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல.
அதுல இதுலேட்டனாலும் இந்த மக்களுக்கு, இந்த பிழைக்கிற மக்களுக்கு எந்த சிந்தனையாச்சும் வந்தா போதும்.
ம்.
இனி வர்ற மக்களுக்கு இந்த சிந்தனை வரவே கூடாது. இந்த குளம் முறிச்சு வரவே கூடாது. இந்த குளம் முறிச்சு நடந்ததே இல்லை. தன்னால காரும் காப்பாத்து, தன்னால பார்த்துக்கிட்டே கொண்டுட்டாங்கம்மா. கொண்டு அதை காப்பாத்தலை. நான் காப்பாத்தினாலும் அப்படி கொண்டுனாலும் தூக்கி வந்தாலும் கட்டையினாலும் கொடுத்துருக்காங்க. கட்டை கூட எனக்கு கிடைக்கல.
இருங்கம்மா, இருங்கம்மா, அதுக்கு ஒரு நல்ல முடிவு பண்ணுவோம்.
சரி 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 ஆ ஆமாம், சரி
சரி.
தைரியமா இருங்க.
போயிட்டு தைரியமா இருக்கு. என்ன போயிட்டு சரியா?
நான் பேசுறேன்.
நீங்க எங்கே விட்டாலும் நான் கூட்டு வர்றேன்.
சரி சரிம்மா, சரி.
மாநாட்டை கூட நீ கூட்டு வர்றேன்.
மட்டும் நல்லா இருக்கணும். எல்லாரும் தூராயத்தா இருக்கணும்.
சரி சரி
ரெண்டு பையன், ஒரு பையன் வசதிதான் இன்னும் கல்யாணமே முடிக்கல.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
இன்னொரு பையன்
ரெண்டாவது பையன்
கல்யாணம் சின்ன பையன்.
மூணாவது ஆள் கல்யாணம், ரெண்டாவது பையன் கல்யாணம் முடிக்கல. பொண்ணு தான் கட்டி கொடுத்து ஒரு பயிர் கட்டி அது கூட கொஞ்சம் பேர் வசதி தானே.
பெரிய பையன் குழந்தைங்க இருக்கா?
ஒரு பையன் மகளுக்கு ஒரு பையன்.
சரி சரி
மகள்.
ஒரு மைண்ட் வசதி இல்லாம தான் கல்யாணம் முடிக்க அந்த மட்டும்.
சரி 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 மச்சான் சரி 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 சரவணன் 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 ஒரு சரவணன் இல்லை இல்லை சரவணனை கூப்பிட்டு சரவணன் லேட்டாக கூப்பிட்டு நான் போகிறேன்.
எதுக்கு என்ன? நீங்க அவன் கார்ல வாங்க, நான் உங்களை ஏற்றிக்கிட்டு முன்ன போறேன்.
நான் வண்டி ரெடி ஆகிடுச்சு. போங்க. இந்த 2:30க்கு இப்போ கிளம்புறேன்.
நான் இந்த போய்
இப்போ
அவரோட யார் இருக்கிறாங்க?
பார்த்துக்கங்க எப்படி இருக்கிற அளவுக்கு
கொஞ்சமா ஆகிட்டே பரவாயில்ல.
வழியே இல்லை. நாளைக்கு என்ன
ஒரிஜினல்.
என் மச்சான் ரெண்டு கோட்டை இழந்துச்சு கடன் வாங்கி ஜெயிலில் இருந்தார். இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு ஆசையாக என் மச்சன மகன் இதுக்கு முன்னாடி வந்து ஜெயிலில் இருக்காரு.
பம்பு
கடலுக்கு போனவர் இதுக்கு முன்னால் இந்த இறந்தாங்கல்ல, இந்த இறந்ததுக்கு முன்னால் அப்படி ஒருத்தர் நாலு பேரோட இதே தொடர்ந்து சிறைப்பிடிச்சிட்டு இருந்தா மட்டும்தான் ஒய்ஃப்லாம் சாப்பிடாம மகன் அங்கே ஜெயிலில் இருந்தாங்க. வழியே இருக்காது கூட இந்த இலங்கை அரசு.
அவங்க நம்ம வந்து இந்திய அரசு எவ்வளவோ பண்ண தானே செய்யறாங்க. யாருமே பேசுறது இல்ல. பேசுறதுனால நம்ம செய்யறாங்க. அப்படின்னா கேட்கறது கூட திராணி இல்லை. கேட்டா வந்து அரசு அதை
ஆ நான் தான் பார்த்தேன். ஃபேஸ்புக் பார்க்கலையா?
அண்ணனுக்கு ஒரு உதவி பண்ணோம்னா நினைக்க முடியும்.
எனக்கு யார்
ஏதாவது சொல்லி சால்வ் பண்ணணுன்ற மாதிரி இருந்தா அப்புறம் போயிட்டு
நாளைக்கு கண்டிப்பா வருவாங்க. ட்ரெஸ் வர்றாங்களா?
கிரீவன்ஸ்.
நைட்டு போய் மறந்துட்டேன்.
லேட்டாக பார்க்குறேண்ணா, போயிட்டு வந்து பார்க்குறேண்ணா.
வாங்க தோழர், அப்படியே ரெண்டு ப்ரெஸ் பார்த்துடலாம்.
இந்த மைக்கு பிடிக்கிறீங்களா?
வாங்க.
மைக்கா? லைவ் போட்டுருக்கேன்.
அவர்.
நீங்கள் கரெக்டாக இருக்கட்டா?
சரி,
கரெக்டாக இருக்கு.
கடை கடை
சத்யா
நீங்க வாங்க, நான் எடுக்க சொல்றேன்.
அங்கிட்டு போங்க. மீனவர் சங்க தலைவரையே பிடிக்க சொல்றியா?
சத்யா அவர் உங்களுக்கு
தோழர் மேல
நீங்க கொடுங்க சார். நீங்க கொடுத்தா நீங்க பேச, நீங்க அதை எடுத்து எடுத்து எடுத்து.
மலைச்சாமி.
சொல்லுங்க சார், நீங்கள் வந்ததுக்கான நோக்கம் என்ன? அடுத்த கட்டமாக எதுவும் போராட்டங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ்நாட்டிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர் படகின் மீது இலங்கை கடலோர காவல்படை வேண்டுமென்றே திட்டமிட்டு மோதி அந்த படகை மூழ்கடித்திருக்கிறார்கள். அவ்வாறான அந்த இலங்கையினுடைய கடலோர காவல்படை தனது விளக்குகளை எல்லாம் அணைத்து வைத்துவிட்டு அவர்கள் வருவதே அறியாத வகையிலே இலங்கையினுடைய கடலோர காவல்படை விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு இருளிலே யாரும் அறியாத வகையில், மீனவர்களுக்கு தெரியாத வகையில மீனவர் படகை மோதி அந்த படகை மூழ்கடிக்க செய்து இன்றைக்கு அந்த படகில பயணம் செய்த 2 மீனவர்கள், ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், இன்னொருவர் நிலை என்னவென்று இதுவரை தெரியவில்லை. மலைச்சாமி என்கின்ற மீனவர் தொழிலாளி உயிரிழந்திருக்கிறார். ராமச்சந்திரன் என்கின்ற மீனவர் தொழிலாளியினுடைய நிலை இதுவரை என்னவென்று தெரியவில்லை. 4 நாட்களாக இரு நாட்டு கடலோர காவல் படையும் தேடுகின்றோம், ஆனால் இதுவரை அவரை பற்றி செய்தி இல்லை என்று தகவல் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அங்கே மலைச்சாமி அவர்களுடைய உடல் பிணக்கூராய்வு இலங்கையில் நடத்தப்பட்டு இங்கே அவர் உடல் ராமேஸ்வரத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2021 கோட்டைப்பட்டினத்திலிருந்து சென்ற மீனவர் ராஜ்கிரண் இதே போன்ற முறையில் இலங்கையினுடைய கடலோர காவல் படையினுடைய படகு மோதி அவர் பிறகு அந்த இலங்கையினுடைய கடற்படையினால் பிடிபட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த சமயத்திலும் இதே போல அவரது உடல் பிணக்கூறாய்வு இலங்கையில் நடத்தப்பட்டு இங்கே கோட்டைப்பட்டினத்தில் அவசர அவசரமாக புதைக்கப்பட்டது. அவரது முகம் கூட காட்டப்படவில்லை. அப்பொழுது வழக்கு நடத்தி மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே உடல் பிணக்கூராய்வை நடத்தினார்கள். ஆனால் கொலைக்கான அவர் இறந்ததற்கான காரணம் என்ன என்று சந்தேகத்திற்கிடமான வகையில் உள்ளது என்றோ அல்லது கொலை வழக்காகவோ பதிவு செய்யாமல் தமிழ்நாடு காவல்துறை தவிர்த்தது. இன்றைக்கும் இதே நிலையிலே தமிழ்நாடு காவல்துறை இந்த மலைச்சாமி அவர்களுடைய உடலை பிணக்கூராய்வு செய்யாமல் அவரது உடலை புதைத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த வழக்கையும் இதுவரை பதிவு செய்யவில்லை. தமிழ்நாடு காவல்துறை இந்த மீனவர் எப்படி இறந்தார் என்பதற்கான விளக்கத்தை கொடுக்க அவர்களுக்கான கடமை இருக்கிறது. அவரது மரணம் எப்படி நிகழ்ந்தது என்பதை நமது காவல்துறை சொல்ல வேண்டும். குஜராத்திலே மீனவன் கொலை செய்யப்பட்ட போது வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். கொலை வழக்கை பாகிஸ்தானுடைய கப்பல் படையின் மீது வழக்கை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இலங்கையினுடைய கப்பல் படையின் மீது தமிழ்நாடு காவல்துறை ஏன் பதிவு செய்ய மறுக்கிறது என்கின்ற கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இலங்கையினுடைய கப்பல் படையை பார்த்து என்ன பயம், இலங்கை அரசை பார்த்து என்ன பயம், இருவருக்கும் என்ன உறவு இருக்கிறது என்பதை சமயத்தில் எழுப்ப விரும்புகிறோம். தமிழ்நாட்டினுடைய ஆண்ட ஆளுகின்ற கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவும் அவருடைய காலத்தில் நடந்த படுகொலைக்கு வழக்கை பதிவு செய்யவில்லை. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய சமூக நீதி அரசு என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசும் இந்த வழக்கை பதிவு செய்யவில்லை. இந்த வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த படகு மோதலில் உயிரிழந்த மலைச்சாமி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து மாவட்ட ஆட்சியாளரை கேட்டிருக்கிறார்கள். ராமநாதபுரத்தினுடைய மாவட்ட ஆட்சியாளர் இந்த வழக்கு பதிவு செய்வதை பற்றி பரிசீலிக்கிறோம் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அதற்கான எந்த முயற்சியும் இதுவரை எடுக்கவில்லை. 4 நாட்கள் ஆகிவிட்டது. இதுவரை வழக்கு பதிவு செய்வதற்கான எந்த முயற்சியும் ஆட்சியாளர் வாயிலாகவோ அல்லது காவல்துறையினுடைய மாவட்ட தலைவர் வாயிலாகவோ நடக்கவில்லை. ஏன் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்படவில்லை? படகு எவ்வாறு மூழ்கியது என்பது குறித்தான வழக்குகள் ஏன் பதிவு செய்யப்படுவதில்லை என்கின்ற கேள்வியை காவல்துறைக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் திமுகவினுடைய அரசிற்கும் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். இதே சமயத்தில் இது போன்ற தொடர்ச்சியாக இலங்கை கடலோர காவல் படை தமிழக மீனவர்களை கொலை செய்து வருகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அரசு, மோடி அரசு இது குறித்து எதுவும் பேசாமல் கள்ள மௌனம் காக்கிறது. இலங்கை அரசிற்கு ராணுவ பயிற்சி கொடுக்கிறார்கள், கடலோர காவல் படைக்கு ராணுவ பயிற்சி கொடுக்கிறார்கள். இந்த படுகொலை நடந்த தினத்தில் கூட இரு நாட்டினுடைய கப்பல் படை ஒத்துழைப்புடன் பயிற்சி நடந்து கொண்டிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு தேச விரோத நடவடிக்கையில் மோடி அரசு இறங்கி வருகிறது, தமிழர் விரோத நடவடிக்கையில் இறங்கி வருகிறது. தமிழ்நாட்டிலே அண்ணாமலை இது குறித்து இதுவரை வாய் திறக்கவில்லை. அண்ணாமலையினுடைய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசப்பற்றை பற்றி வாய்களே பேசுகிறார்கள். இங்க தமிழ்நாட்டு மீனவனை அண்டை நாடு மோடியினுடைய நட்பு நாடாக சொல்லுகின்ற இலங்கை அரசு படுகொலை செய்திருக்கிறது. ஆனால் இதுவரை தேசபக்தர்களாக சொல்லுகின்ற பாஜகவினர் வாய் திறக்காமல் கள்ள மௌனம் காத்து வருகிறார்கள். இலங்கை அரசிடமிருந்து தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதேனும் லாபம் இருக்கிறதா, இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஏதேனும் உறவு இருக்கிறதா என்பதை பற்றியான கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். அண்ணாமலைக்கு அங்கு இலங்கையினுடைய அரசின் வழியாக ஏதேனும் லாப நோக்கத்துடன் உறவுகள் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை சமயத்தில் விசாரிக்க வேண்டிய தேவை நம்ம அனைவருக்குமே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியும் இது குறித்து எதுவும் பேசவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அநியாயங்களை பற்றி பேசுகின்ற ராகுல் காந்தி அவர்களும் இந்த மரணம் குறித்து, இந்த கொலை குறித்து இதுவரை வாய் திறக்கவில்லை. ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள், இன்னும் சொல்ல வேண்டுமானால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இது குறித்து இதுவரை பேசவில்லை. இந்த மக்களை வந்து சந்திக்கவில்லை. மக்களிடத்துல ஓட்டு கேட்டு வாக்கு கேட்டு வந்த இந்த கட்சிகள் பேசவில்லை. தமிழர்களுக்கு நாங்கள் தான் ஒரே கட்சி என்று சொல்லுகின்ற வாய் சவடால் பேசுகின்ற நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவர் சீமானும் இது குறித்து இந்த மக்களை சந்திக்கவோ அதற்கான போராட்டத்தை அறிவிக்கவோ வரவில்லை. ஆக போலியாக வீரவசனம் பேசுவதும் நெய்தல் படை கட்டுகிறேன் என்று இளைஞர்களை திசை திருப்புவதுமான ஒரு சினிமாத்தனமான வசனத்தை பேசி தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துகின்ற இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டமும் இந்த இடத்தில் வரவில்லை. சமூக நீதி பேசுகின்ற திமுக அதற்கான வழக்கை பதிவு செய்யவில்லை. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதற்கான எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. தேசிய அளவில் மாற்றம் கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற ராகுல் காந்தியோ காங்கிரஸ் இது குறித்து அக்கறை காட்டவில்லை. பாரதிய ஜனதா கட்சி இலங்கையோடு கைகோர்த்து நிற்கிறது. ஆக அனைவருமே தமிழர்களுக்கு எதிராக, தமிழக மீனவனுக்கு எதிராக, ராமேஸ்வரத்தில் இருந்து கொல்லப்படுகின்ற மீனவனுக்காக பேச மறுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த மக்களை, இந்த பாதிக்கப்பட்ட மக்களை, படுகொலையான குடும்பத்தினரை சந்திப்பதற்காக தோழர் KM Sharif அவர்களுடைய தலைமையிலே நானும் தோழர் குடந்தை அரசன் அவர்களும் மற்றும் SR Pandian அவர்களும் இங்கே இந்த குடும்பத்தினரை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த மக்களுக்கான போராட்டத்தை நாங்கள் உடனடியாக துவக்க இருக்கின்றோம். இலங்கை நபர்களால், சிங்களவர்களால் நடத்தப்படுகின்ற, தமிழ்நாட்டில் நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய வணிக நிறுவனங்களுக்கான மீதான முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவிக்கின்றோம். அந்த சிங்களவனால் நடத்தப்படுகின்ற தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய தம்ரோ பர்னிச்சர் என்று சொல்லப்படுகின்ற இந்த மரச்சாமான்கள் விற்கக்கூடிய தம்ரோ நிறுவனம் என்பது தமிழ்நாடு முழுவதும் கிளை பரப்பி இருக்கிறார்கள். இது சிங்களனுடைய கடை. இந்த கடையை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். கடந்த முறை இது போன்ற நாகப்பட்டினத்திலிருந்து சென்ற மீனவர்களை சித்திரவதை செய்த கடற்படையை கண்டித்து இலங்கை தூதரக முற்றுகையின் போது நாங்கள் அறிவித்திருந்தோம். அதுபோல வருகின்ற காலத்தில் தம்ரோ பர்னிச்சர் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடைக்கு முற்றுகையிட்டு அந்த கடை இழுத்து மூடுகின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். தமிழ்நாடு அரசு இந்த கடைகளை மூடியிருக்க வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டு சட்டசபையில இலங்கை மீதான பொருளாதார தடை வேண்டும் என்ற தீர்மானம் 2011 இயற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை ஜெயலலிதா அம்மையார் என்ற ஆட்சியோ, அதற்கு பிறகு வந்த எடப்பாடியார் ஆட்சியோ, அல்லது இப்பொழுது கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியோ இந்த தீர்மானத்தை கடைபிடிக்கவில்லை. ஆகவே இலங்கையினுடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த தம்ரோ கருவ நிறுவனம் என்பது இழுத்து மூடப்படுகின்ற வரையில் சிங்கள அரசுக்கு பாடம் கற்பிக்கின்ற வகையில இந்த சிங்களவனுடைய கடை தமிழ் மண்ணில இருக்காது என்கின்ற வகையில தமிழர்கள் புறக்கணிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அதை வருகின்ற வருகின்ற சொல்லிடலாமே இப்ப
எந்த மாதிரியான போராட்டம், எங்கே துவங்குறீங்க?
இல்லைங்க, அதாவது இந்த தம்ரோ நிறுவனம் தமிழ்நாடு முழுவதும் பல பல ஊர்களில் இருக்கின்றன. அதை வருகின்ற சனிக்கிழமை 10ஆம் தேதி, வருகின்ற சனிக்கிழமை 10ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கடைகள் முன்பாக அந்த கடை இழுத்து மூடுகின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இதை வந்து நாங்கள் நடத்துவதற்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசு கொலை வழக்கை பதிவு செய்ய வேண்டும். அந்த இறந்த மீனவருக்கான நட்டையீடு என்பது 10 லட்சம் ரூபாய் போதாது. இதற்கான நட்டையீடு உயர்த்தி கொடுக்கணும். ஏன்னா 8 குழந்தைகள் அந்த மீனவருக்கு இருக்கின்றன. அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையாவது நீங்க கொடுக்கணும். அது ஒன்றும் அரசு வேலை கொடுப்பது ஒன்றும் சிரமமான விஷயம் அல்ல. என்ன அந்த இறந்த மீனவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு நீங்க அரசு வேலை கொடுங்க. இந்த நட்டையீடு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து அது எந்த வகையிலும் போதுமானதல்ல. இந்திய அரசினுடைய போதாமையினால், கவனக்குறைவினால் அல்லது அக்கறையின்மையினால், தமிழர் விரோதத்தால் இந்த படுகொலை நடந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசும் ராஜ்கிரண் மரணத்தின் பொழுதே கொலை வழக்கை பதிவு செய்திருந்தால் இது நடந்திருக்காது. ஆகவே தமிழ்நாடு அரசு இதற்கான நட்டையீட்டை உயர்த்தி தரணும். அது மட்டுமல்ல, இப்பொழுது இதுவரை என்ன நிலை என்று தெரியாத ராமச்சந்திரன் அவருடைய குடும்பமும் மிக மோசமான வறுமை நிலையில் இருக்கிறது. 2 பேரும் மீனவ தொழிலாளர்கள். இவர்களது குடும்பத்திற்கான வேலை, குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையாவது அரசு உறுதி செய்ய வேண்டும். அவரது ராமச்சந்திரன் நிலை என்ன என்று தெரிகின்ற வரை அந்த குடும்பத்திற்கு உடனடியாக, ஏற்கனவே நீங்கள் மலைசாமியார் குடும்பத்திற்கு என்ன கொடுத்தீர்களோ அந்த நட்டையீடான 10 லட்சம் ரூபாய் உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உங்க அரசோட கையாலாகத்தனத்தில் அந்த எல்லாம் இறந்திருக்கிறாங்க. இல்லைன்னா அந்த குடும்பத்தை அவர் காப்பாற்றிருப்பாரு, அந்த குடும்பத்துக்கு கஞ்சி ஊற்றிருப்பாரு. உங்க அரசினுடைய கையாலாகத்தனம், வழக்கு போட முடியாத கோழைத்தன்மை, வழக்கு போடுவதற்காக நீங்கள் அஞ்சுகின்ற பின்வாங்குகின்ற தன்மை, இலங்கை அரசுக்காக பயப்படுகின்ற இந்திய அரசினுடைய தன்மை, தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய செயலற்ற தன்மை, ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளரினுடைய செயலற்ற தன்மை தான் இதற்கு காரணமாக இருக்கிறது. ஆக உடனடியாக நட்டஈடை வழங்குங்கள். எங்களது போராட்டம் வருகின்ற 10ஆம் தேதி துவங்குகிறது. இது எத்தனை காலம் தொடரும் என்பதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் கோரிக்கை நிறைவேறுகின்ற வகையில் தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்வோம். எத்தனை போடுவாங்கன்னு தெரியாது.
என்ன அப்படிங்களா? நன்றி. அவ்வளோதான். கோத்து விட்டுருவாரு. எதையும் ஒன்றை கூட மறைக்காதீங்க.